ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. ஜோஷிகா சொன்னதை கேட்டு என்ன பதில் சொல்வது என்று ஆரோனுக்கு தெரியலை. சரி என் சரி என்று அவளை பார்க்க, என் காதலை பற்றி உங்களுக்கு கல்யாணத்துக்கு பிறகு தெரிய வந்தால் நான் சொல்லலை ஏமாத்தின மாதிரி ஏமாத்திட்டேன்னு நீங்கள் நினைக்க கூடாதில்ல, அதனால தான் சொன்னேன். என்னோட காதல் செத்துப்போச்சு, அது இறந்த காலம். நான் இப்போ நிகழ்காலத்தில் உங்களை மனப்பூர்வமாக சம்மதித்து தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். ஆனால் அதுவரை எனக்கான நேரத்தை கொடுங்க என்றாள். இப்படி கேட்பவளிடம் என்ன சொல்ல முடியும்? ஓகே, உனக்காக நான் காத்திருக்கேன் என்றான். இப்போதுதான் அவளுக்கு திருப்தியாக இருந்தது. ஒருவேளை எனக்கும் ஆலிவனுக்குமான காதல் அவருக்கு பின்னாளில் தெரிய வந்தால் தெரிந்தாலும் இனி பிரச்சனை இல்லை என்று நினைத்தாள். உடனே திருமணம் செய்து கொள்ள அவளுக்கும் பிடிக்கலைதான். ஆனால் என்ன பண்ண முடியும்? ஆலிவன் செய்த காரியத்தால் அம்மா அப்பா மனசு உடைஞ்சு போயிருக்காங்க. ஆமாம், அவளுக்கு நல்லா தெரியும். பயந்த சுபாவம் கொண்ட ஜோவிதாவை மிரட்டித்தான் கல்யாணம் செய்திருக்கிறான் ஆலிவன். வேண்டுமென்றே கடல் அலையில் ஜோவிதா விளையாடியதையும் ஜோடியாக அவர்கள் நின்ற போட்டோ வீடியோ அவளுக்கு அனுப்பி வைத்தான். காரணம், நாங்கள் சந்தோஷமா இருக்கோம் என்று அவளிடம் காட்டுவதற்காக இல்லை, அந்த திருமணத்தை நான் நம்ப வேண்டும் என்று ஆலிவன் நினைத்து செய்த செய்தது புரிந்தது. எப்ப எந்த நிமிடம் நான் வேண்டாம் என்று ஆலிவன் நினைத்து விட்டானோ அப்பவே அவனுக்கும் அவளுக்கும் உள்ள பந்தம் இல்லை என்று ஆகிவிட்டது. இப்படி நான் செய்ய வேண்டும் என்றுதான் ஆலிவன் பிளான் போட்டு காய் நகர்த்துகிறான். அதுவும் அவளுக்கு புரிந்தது. பாவம், இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது ஜோவிதா தான். என் தங்கையாக பிறந்த ஒரே காரணத்திற்காக, பாவத்திற்காக ஆலிவன் அவள் கழுத்தில் தாலி கட்டிவிட்டான். அவள் எப்படி அவனுடன் வாழ முடியும்? பாவம், சிறு பெண், திணறுவாள். ஏதாவது சின்ன விஷயம் என்றாலும் என்கிட்டத்தான் வருவாள். அவளை பொறுத்தவரை நான் அவள் அம்மா மாதிரி. அவள் நன்றாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டாள். ஆலிவன் நல்லவன், ஜோவியை நன்றாக பார்த்து கொள்வான் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால்தான் ஆரோன் கூட திருமணம் என்ற முடிவை எடுத்தாள். நிச்சயதார்த்தம் அன்று மாலை வீட்டிலேயே பொண்ணு மாப்பிள்ளையை ரெடியாகி அவரவர் சொந்த பந்தங்களுடன் காரில் ஏறி ஹோட்டல் வந்தார்கள். ஆரோன் வீட்டில் அவன் சித்தி பெண் மோஷிதா வந்த பிறகு ஒரே ஆட்டம் பாட்டமாகத்தான் இருந்தது. அண்ணி ஆ அண்ணி ஆலி எங்கே?
அண்ணா, ஆலி அண்ணா எங்கே காணோமே என்றாள். வருவான், அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு என்றார் பாவனா. நண்பர்கள் ரெண்டு பேரும் சொல்லி வச்சு கல்யாணம் பண்ணினீங்களா என்று அவள் அண்ணனை கேட்க, எனக்கு தெரியாது, அவன் என்கிட்ட ஒரு வார்த்தை கல்யாணம் பற்றி பேசலை, நான் தான் இன்ஸ்டாவில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் என்றான். சரி விடுங்க, அண்ணியோட தங்கை தானே அவங்க, கொஞ்ச நாளில் எல்லாரும் ஒன்னாகிடுவீங்க என்றாள். மோஷிதா இந்த வீட்டு பெண் மாதிரி தான். தங்கை தங்கை மகள் என்றாலும் பெண் குழந்தை இல்லையே என்ற ஏக்கத்தை தீர்க்க வந்தவள். சிறு வயதில் இங்கேதான் இருந்தாள். பெரிய பெண் ஆன பிறகு கூட்டி போய் விட்டார்கள். ஜோஷிகா வீடு கலகலப்பு இருந்தாலும் சோகமும் இலையோடியது. உறவினர்கள் அனைவரிடமும் சொல்லாமல் மறைக்க முடியாதே. ஜோவிதாவின் சமூக வலைதளம் மூலமாக நிறைய பேருக்கு தெரிந்துவிட்டது. அதை மறைத்து பொய் சொல்லி என்ன ஆகப் போகுது என்று இவர்களும் கேட்டதற்கு ஆமா என்றார்கள். அவர்கள் காது கேளாமலும் கேட்க வேண்டும் என்று ஜோ ஜோவிதா ஓடிப்போய் விட்டாள் என்று உறவினர்கள் பேசத்தான் செய்தார்கள். அதற்காக உறவினர்களே வேண்டாம் என்று ஒதுக்க முடியுமா? இந்த சோதனையை கடந்துதான் அவர்கள் வரணும். இந்த அவமானத்தை அவர்கள் சுமந்துதான் ஆகணும். ஜோவிதாவை பெற்ற கடமைக்கு அவர்களுக்கு கிடைத்த பரிசு அது என்று பல்லை கடித்து கொண்டார்கள். ஆனாலும் திருமண கலகலப்பு இல்லாமல் இல்லை. இளம் வயது பெண்கள்தான். ஜோஷிகாவிடம் கண்டிப்பா ஜோவி ஒருத்தரை காதலித்தாள் என்பதையே எங்களால் நம்ப முடியலை. அவளுக்கு லவ் பண்ணுறது, அதற்காக பெற்றவர்களை விட்டுட்டு வீட்டை விட்டு போகிறது, இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காத விஷயங்கள். ஆனால் அதைத்தான் இன்று செய்திருக்கிறாள். ஏன், எப்படி செய்தாள், காரணம்தான் தெரியலை என்றார்கள். ஜோஷிகாவிற்கு தான் தெரியுமே, தங்கையாக போய் இந்த திருமணத்தை பண்ணிக்கலை, ஆலிவன் பண்ணி இருக்கான். அதில் தங்கை தங்கை மேல் எந்த தப்பும் இல்லை என்றுதான் அவளுக்கு தெரியுமே. விஷயம் தெரிந்த உடனே ஜோஷி உடனே தங்கைக்குத்தான் போன் அடித்தாள். ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது. அவன்தான் இவர்கள் நம்பரை பிளாக் பண்ணி விட்டானே, அப்புறம் எப்படி இவர்கள் மூவரும் போன் அடித்தால் எடுப்பார்கள்? சில நாட்கள் அவள் போன் சுவிட்ச் ஆஃபிலேயே தான் இருந்தது. அதன் பிறகு இன்றுதான் அவளிடம் கொடுத்து உன் வீட்டாருக்கு ஃபோன் பண்ணக்கூடாது என்று சொல்லிவிட்டுத்தான் தந்தான். அம்மா அப்பாவிற்கோ அக்காவிற்கோ ஃபோன் செய்யும் எண்ணம் இப்போது ஜோசிதாவி ஜோ ஜோவிதாவிற்கு இல்லை. அதற்கு முதல் காரணம் அக்கா. என்னதான் விரட்டி விரட்டி இவரை அவள் காதலித்து இருந்தாலும் இனி நாங்கள் சும்மா பொய் கல்யாணம்தான் பண்ணினோம் என்று பொய் சொன்னால் கூட ஜோஷிகா இவர் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அன்றே அன்றே ஆரோனை திருமணம் செய்து கொள் என்று ஆலிவன் சொன்னதற்கே அத்தனை கோபப்பட்டாள் ஜோஷி. இனி இவராக போய் நின்றால் கூட திரும்பி பார்க்க மாட்டாள். அப்ப அக்காவின் வாழ்க்கை அம்மா அப்பா பார்த்த மாப்பிள்ளையோடு நடக்கட்டும். கண்டிப்பா நீயாவது எங்க பேச்சை கேட்டு நாங்க பார்த்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்க என்று அம்மா அப்பா ஜோஷி கிட்ட அழுதிருப்பாங்க. அக்கா தைரியமான பெண்தானே தவிர பாசமானவள் தான். கண்டிப்பா அம்மா அப்பாவின் இன்றைய மனநிலையில் அவங்க சந்தோஷத்திற்காகவாவது கல்யாணம் பண்ணிக்கொள்வாள் என்ற நம்பிக்கை இருந்ததால் ஆலிவன் சொன்னபடி இன்னும் கொஞ்ச நாள் வீட்டில் யாருடனும் பேசக்கூடாது, நடந்த எதையும் மாற்ற முடியாது. நான் இப்போ அவங்க கூட பேசினால் கண்டிப்பா என் கூட அம்மா அப்பா பேச மாட்டாங்க. அக்கா என்னை புரிந்து கொள்வாள். அதனால்தான் போகும்போது அவளுடைய ஃபோனை ஆலிவன் அவளை நம்பி கொடுத்த பிறகும் ஃபோன் பண்ணவே இல்லை. நிச்சயதார்த்த விழாவில் விருந்தினர்கள் வந்துவிட்டார்கள். பொண்ணு மாப்பிள்ளையும் மேடைக்கு இன்னும் வரலை. இரு பக்கத்து பெரியவர்களும் அமர்ந்து நிச்சயம் ஓலையை வாசித்தார்கள். இரு சம்மந்திகளும் பரஸ்பரம் சம்மந்தி முறை செய்து கொண்டார்கள். அதன் பின் பொண்ணு மாப்பிள்ளையை ஒன்றாக உட்கார வைத்து இருவருக்கும் நலங்கு வைத்தார்கள். ஆரோன் அவளுக்கு மோதிரம் போட்டுவிட்டான். இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டார்கள். நிச்சயதார்த்தம் இனிதாக முடிந்தது. எங்கும் கரகோஷம். ஆலிவன் முன்பக்கம் விழா நடக்கும் இடத்திற்கு வரவே இல்லை. டைனிங் ஹால் பக்கம் இருந்தான். ஆரோனின் கண்கள் நிச்சயத்திற்கு முன்னால் நண்பனை தேடித்தான் அலைந்தது. அதை புரிந்து கொண்ட வெங்கடேஷ் பாவனாவிடம், அவன் ஆலிவனை தேடுறான், அவன் அவன் முக்கிய வேலையா கீழே இருக்கான்னு சொல்லு. இப்போ அவன் இங்கே வந்தா மருமகள் வீட்டாருக்குத்தான் சங்கடம். உன் மகன்கிட்ட சொல்லி புரிய வை என்றார். பாவனாவும் மகனிடம் குனிந்து சொல்ல அவனுக்குத்தான் சங்கடமாக இருந்தது. அவனை பொறுத்தவரை ஆயிரம் பேர் அவனை சுற்றி இருந்தாலும் அவன் ஒருத்தன் இருப்பது போல் வராது. அம்மாவிடமும் அதையே சொன்னான். ப்ளீஸ் ஆரோன், மருமகளின் மனநிலையையும் புரிஞ்சுக்க. ஆலிவன் மேல் அவங்க குடும்பமே கோபமா இருக்காங்க. அது நியாயமான கோபம். உன் தங்கை மோஷிதாவை அவன் இப்படி இழுத்து கொண்டு ஓடியிருந்தா நீயும் நானும் இப்படியா இருப்போம்? ஏதோ அவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறதால குடும்ப கௌரவத்துக்காக போலீஸுக்கு போகாம விட்டுட்டாங்க. அம்மா, அந்த பெண் மேஜர், விரும்பித்தானே அவன் கூட போயிருக்கா. அப்புறம் என்ன? என்னமோ அவன் மட்டும்தான் தப்பு பண்ணினான் அப்படின்ற மாதிரி பேசாதீங்க என்றான். எல்லாம் அருகே இருந்த ஜோஷிகா காதில் விழத்தான் செய்தது. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறாங்க என்று நினைத்தாள். டைனிங் ஹாலில் பொறுப்பாக நின்று வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அனுப்பினான் ஆலிவன். வந்தவர்கள் அனைவரும் கேட்டது, நீங்க ஆலிவன் நீங்க ஆலிவன் நீங்க ஏன் வரவேற்பில் நிற்கலை? உங்களைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் என்றார்கள். அதே மாதிரி வெங்கடேசனிடம், ஆலிவன் சார் எங்கே? அவரை பார்க்கணுமே முதல்ல என்றுதான் கேட்டார்கள். நல்ல வேளை அவன் தானாக ஒதுங்கி விட்டான். இல்லையென்றால் வந்தவர்கள் அனைவரும் அவனிடம் போய்த்தான் பேசுவார்கள். கெட்டதிலும் ஒரு நல்லதாக இப்படி ஆகிவிட்டது என்று நினைத்து கொண்டார். அனைவரும் வந்து சென்ற பிறகும் ஆலிவன் மேடை பக்கமே வரலை. அம்மா, ஆலியை வர சொல்லுங்க, அவன் வராம இந்த இடத்தை விட்டு நான் நகர மாட்டேன் என்று அவன் பிடிவாதமாக சொல்ல இரு வீட்டிலும் நெருங்கிய சொந்தங்கள் நின்றார்கள்.
பாவனாவுக்கும் மகனின் மனநிலை புரிந்தது. இருப்பா வரச் சொல்றேன் என்று அவரே சென்று அவனை கூப்பிட்டார். அம்மா வேண்டாமா, நான் வரல, எனக்கு இங்கே வேலை இருக்கு, சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் மிஞ்சி இருக்கு, ஆசிரமத்து ஆட்களை வர சொல்லி இருக்கேன், நீங்க எல்லாரும் கிளம்புங்க, நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டு போறேன் என்றான். ஏம்பா ரெண்டு பேரும் இப்படி பிடிவாதம் பிடிச்சா நாங்க என்ன பண்றது? நீ வந்தாதான் மேடையை விட்டு நகருவேன்னு அவன் பிடிவாதம் பண்றான், நீயோ வரமாட்டேன்னு பிடிவாதம் பண்ற, நாங்க இப்ப என்ன பண்றது என்று நொந்து போய் பாவனா அங்கே கிடந்த சேரில் அமர்ந்து கொள்ள ஆலிவன் தவித்து போனான். ஜோஷிகா கண்முன் போக முடியாமல் தான் தவித்தான். தப்பு செய்தவன் அல்லவா, குற்ற உணர்வு இருக்கத்தானே செய்யும். அதே சமயம் ஆரோனின் பிடிவாதம் பற்றியும் தெரியுமே. வாங்கம்மா என்றவன் விழா மேடையை நோக்கி கம்பீரமாக நடந்து சென்றான். ஹாலுக்குள் அவன் நுழைந்தவுடன் ஒரு அமைதி. மற்றவருக்கு மற்றவர்களுக்கு ஆலிவனை தெரியாது. ஏன் ஜோஷிகா அம்மா அப்பாவிற்கு கூட அவனை தெரியாதே. அந்த திருமண போட்டோவை பார்த்துத்தான் இப்ப அவன் உள்ளே வந்ததும் பெரியம்மா அவர் மருமகளிடம், இவர் தாண்டி, இவர்தான் ஜோவிதா புருஷன் என்று காட்ட அவ்வளவுதான். அத்தனை சொந்தக்காரர்களும் அவனைத்தான் பார்த்து பார்த்தது பார்த்தார்கள். ம் பார்க்க ஆள் ரொம்ப சூப்பராக கம்பீரமாக இருக்கார், நல்ல வேலை. அப்புறம் ஏன் அவ ஓடிப்போய் கல்யாணம் பண்ணினா என்று பேசினார்கள். வேண்டாம் என்றாலும் மற்றவர்கள் பேசுவது காதில் விழத்தானே செய்யும். பார்கவி தன்னையும் அறியாமல் மேடையைத்தான் பார்த்தார். அங்கே இரு மாப்பிள்ளைகளும் தோளில் கைபோட்டபடி நின்றார்கள். ஆலிவன் முகம் அழுத்தமாக இருந்தது. அவன் முகத்தில் இருந்து எந்த உணர்வையும் கண்டுபிடிக்க முடியலை. ஜோஷிகா அவன் பக்கம் திரும்பவே இல்லை. ஆரோனும் அவள் மனநிலையை புரிந்து கொண்டு அறிமுகம் செய்யவில்லை. நண்பனை கட்டி அணைத்து கொண்டு போட்டோ எடுத்து கொண்டான். உனக்கு இப்ப சந்தோஷம்தானே என்று ஆரோன் கேட்க, ம் ஆமாம் என்றான் ஆலிவன். இருக்கும்ல, என் அம்மா அப்பாவை விட எனக்கு கல்யாணம் ஆகணும்னு ரொம்ப ஆர்வம் காட்டியது நீதானே என்றான் ஆரோன் பெருமையாக. ம் ஆமாம். தன்னுடைய காதலையே உனக்கு காதலியவே உனக்கு தூக்கி கொடுத்த வள்ளல் தானே இவன் என்று மனதிற்குள் திட்டினாள் ஜோஷிகா. அதற்கு மேல் அங்கே நிற்காமல் கிளம்பி விட்டான் ஆலிவன். அவனை கண்ட அனைத்து சொந்தக்காரர்களும் பார்கவி ஜெகனிடம், மாப்பிள்ளை ரொம்ப நல்லா இருக்கார், ரெண்டு மாப்பிள்ளையும் உயிர் சிநேகிதர்களாம், அப்புறம் என்ன, சின்னவளையும் கூப்பிட்டு ஒரு ரிசப்ஷன் வச்சு விட்டுருங்க, எத்தனை நாளைக்கு தள்ளி வைக்க முடியும், நல்ல வேளை சம்மந்தி வீட்டார் உங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஆட்களா, அந்த பையனுக்கும் வேண்டியவர்களா இருக்கிறதால சரிதான்னு கல்யாணத்துக்கு கூப்பிடுங்க என்றார்கள். கணவன் மனைவி இருவரும் அதற்கு பதிலே சொல்லலை.